இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நற்செய்தியில் இயேசு அமைதியை பற்றி பேசுகிறார். அந்த அமைதியை பற்றி பேசும்போது இயேசு சொல்கிறாங்க, உலகம் உங்களுக்கு ஒரு வகையான அமைதியை தருது, ஆனால் நான் அந்த அமைதியை தரமாட்டேன், நான் என்னுடைய அமைதியை தாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன, உலகம் தரக்கூடிய அமைதிக்கும் இயேசு தரக்கூடிய அமைதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதை மட்டும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உலகம் தரக்கூடிய அமைதினா என்னது? நான் இப்போ ஒரு அமைதியற்ற சூழ்நிலையில் இருக்கிறேன். அப்போ அந்த அமைதியற்ற சூழ்நிலைக்கு ஏதோ ஒன்று காரணமாக இருக்குது. இப்போ உலகம் தரக்கூடிய அமைதி எப்படிப்பட்ட அமைதினா, அந்த அமைதி அற்ற சூழ்நிலைக்கு ஏதோ ஒன்று காரணமாக இருக்குதோ அதை ஏண்டிருந்து எடுத்துட்டு ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குறது. இதுதான் உலகம் தரக்கூடிய அமைதி. அப்போது இங்கே வந்து எப்படின்னா ஒரு சார்பு தன்மை இருக்குது. என்ன சார்பு தன்மை? என் அமைதி எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, எது என்னுடைய அமைதிக்கு தடையாக இருக்குதோ அதை எடுத்தால் தான் எனக்கு அமைதி கிடைக்கும். இல்லைன்னா நான் அமைதியாக இருக்கவே மாட்டேன். சில நேரங்களில் இந்த அமைதியற்ற தன்மை, இப்படி நம்ம இந்த அமைதியை தேடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அமைதியற்ற சூழ்நிலைக்குள்ளே போய்கிட்டே இருப்போம். அதுதான் உண்மை. அப்போ இயேசு ஒரு அமைதியை பற்றி பேசுகிறார். அது என்ன அமைதி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரெண்டு உதாரணங்கள் கொடுக்குறேன். ஒன்று, இந்த தியானம் பண்ணும் பொழுது நடக்கக்கூடிய விஷயம். சொல்லுவாங்க, மெடிடேஷன், உண்மையான மெடிடேஷனுங்கிறது எப்போ பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு தனி அறைக்கு போயிட்டு எல்லாத்தையும் கப்சிப்புன்னு அடைச்சிட்டு எந்த சப்தமும் இல்லாமல் இப்படி அமைதியாக இருந்தால் தான் தியானம் பண்ணுறது. ஸோ அது கிடையாது உண்மையான மெடிடேஷன். ஒரு சந்தைக்கு போய் அங்கே சப்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிற சமயத்துலேயும் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு தியானம் பண்ணுறதுக்கு பேர் தான் உண்மையான தியானம். ஸோ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்கள் மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு பேர் தான் தியானம். ஸோ நான் அதைத்தான் இங்கே ஒப்பிட்டு பார்க்குறேன். உண்மையான அமைதி, இயேசு தரக்கூடிய அமைதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன சுற்றி இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலையும் என்னையால் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த திடம், அந்த ஆற்றல், அதுதான் இயேசு தரக்கூடிய அமைதி. ஸோ இதை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இயேசு கடலில் பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க, புயல் அடிக்கும், எல்லாரும் பயப்படுவாங்க. ஸோ இப்போ அவங்க ஒரு அமைதியற்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எப்படி அந்த புயல் நின்றுச்சுன்னா அவங்க எல்லாரும் அமைதியாயிருவாங்க. ஸோ இதுதான் நம்ம உலகம் தரக்கூடிய அமைதி. அப்போ பயப்படுறாங்க, ஐயோ புயல் அடிக்குதே, என்ன ஆக போகுதோ, பயம். ஆனால் அங்கே ஒருத்தர் தலையாணையில் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறார். அது யாருன்னா இயேசு.
அப்படி புயலடிக்கிற தருணத்திலும் அங்கே கடலுக்குள்ள ஒரு கொந்தளிப்பு ஏற்படுற தருணத்திலையும் இயேசுவால் அங்கே அமைதியாக இருக்க முடியுது. இதுதான் இயேசு தரக்கூடிய அமைதி. என்ன சூழ்நிலை இருந்தாலும் நாம் ஏன் இயேசுவால் அப்படி இருக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்தை ஆழமாக நம்பினார். தந்தை என்னுடன் இருக்கிறார், அப்போ நான் ஏன் கவலைப்படணும், அவர் என்னை பார்த்து கொள்வார். ஸோ இதுதான் இயேசு தரக்கூடிய அழகான அமைதி அன்பு மக்களே. அப்போ இதை இன்னைக்கு நம்மளோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அப்போ இன்னைக்கு இயேசு எனக்கு அமைதி தராங்கன்னா அந்த அமைதி எப்படிப்பட்ட அமைதி? நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்னுடைய அந்த இருப்பு உன் கூட இருக்கும்பொழுது நீ ஏன் கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன் உன்னைய. இதுதான் இயேசு தரக்கூடிய அமைதி. இதை தான் பவுலடிகளார் ரொம்ப அழகாக எழுதுவார், என்ன நடந்தாலும் நான் நன்றி கூறுவேன், என்ன நடந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அவருடைய அமைதியை அவர்கிட்ட இருந்து யாராலையும் பறித்து கொள்ளவே முடியாது. ஏன்னா இயேசு என் கூட இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும்? ஸோ இந்த அமைதியை தான் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நாம் வாங்குகிறோம், அமைதியை பகிர்ந்து கொள்வோம். அப்போ என்னன்னா, இயேசு என் கூட வந்துட்டாங்க, ஸோ நான் அமைதியாக இருப்பேன். ஏன்னா அந்த உலகம் எனக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சிருக்குது, அது இருந்தாலும் இல்லாட்டினாலும், அந்த பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டினாலும், அந்த வேதனை இருந்தாலும் இல்லாட்டினாலும் என்னையால் அமைதியாக இருக்க முடியும். ஏன்னா இயேசு என் கூட இருக்கிறார். ஸோ இதைத்தான் நம்ம உயிர்ப்பில், இந்த உயிர்ப்புக்கு அப்புறம் இந்த அமைதி கிடைக்குது. எப்படி அப்படின்னா, உயிர்ப்புக்கு முன்னாடி இயேசு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கிறார். இதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குற பாடம் திருச்சபை. உயிர்ப்பிற்கு பிறகு இயேசு எல்லா இடத்துலையும் எல்லாரோடையும் இருக்கிறார். அதுதான் உயிர்ப்பு செய்தி நமக்கு தரக்கூடிய விஷயம். அப்படின்னா இந்த உயிர்ப்பிற்கு பிறகு இந்த அமைதி எனக்குள்ள வந்து தங்க வேண்டும் என்றால் நான் ஆழமாக நம்பணும், இயேசு என் கூட இருக்கிறார், நான் கவலைப்பட மாட்டேன். நம்மளால் அப்படி இருக்க முடியுமா அன்பு மக்களே? நீ கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த டிஃப்ரென்ஸை மட்டும் நீ கற்றுக்கொள்ளுங்க. நீ மற்ற விஷயங்களை கற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ, அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும். என்ன டிஃப்ரென்ஸு? இந்த உலகம் தரக்கூடிய அமைதி என்னென்னா அந்த பிரச்சனையை எடுக்கிறது. நோ, அது கிடையாது. என்ன நடந்தாலும் என்னால் அமைதியாக இருக்க முடியும். ஏன்னா இயேசு என் கூட இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அமைதியை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ம் காட் பிளஸ் you. நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் இப்படிப்பட்ட அமைதிக்குரியவராக இருக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும் அன்பு மக்களே. எல்லாருக்கும் இரவு வணக்கங்கள். நன்றி.